ஒரு காலத்தில் அசுரர் ராஜன் ஜலந்தரன் எனும் ஒரு வலிமையான அசுரன் இருந்தான். அவன் கடவுள்களையெல்லாம் வென்று தேவர்களுக்கும் பயத்தை உண்டாக்கினான். அவனுடைய வலிமையின் ரகசியம் அவன் மனைவி விருந்தாவின் துவாச்சிதமான அழியாத தபஸ்தான். அவள் எப்போதும் பகவான் Vishnu வை மனதில் நினைத்து தியானம் செய்தாள். அவளின் பத்தினி சக்தியால் அவளது கணவருக்கு எந்த கடவுளும் தீங்கிழைக்க முடியவில்லை. தேவர்கள் இதை உணர்ந்து மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தித்தனர். அப்போது Vishnu ஜலந்தரனின் உருவத்தில் வந்து விருந்தாவிடம் தோன்றி அவளை மயக்கினார். அதன் பிறகு Vrinda தன் தவம் உடைந்ததை உணர்ந்து துயரத்தில் தன் உயிரை தியாகம் செய்தாள். Vishnu வை அவள் சாபமிட்டாள். என்னால் ஏமாற்றப்பட்டாய், அதனால் நீ கல்லாகுவாய் என்று. அந்த சாபத்தினால் Vishnu சாலிகிராமம் ஷாலிகிராம் ஆகினார். அவள் உயிர் துறந்த பிறகு அவளின் உடலில் இருந்து ஒரு புனிதமான செடி முளைத்தது. அதுவே துளசி மரம், ஹோலி பேசில். பின்னர் Vishnu அவளிடம் வருந்தி, உன்னுடைய சாபம் எனக்கு புண்ணியமாகும். இனி வருடத்துக்கு ஒரு நாள் நான் உன்னுடன் கல்யாணம் செய்கிறேன் என்று கூறினார். அதுவே இன்று நாம் கொண்டாடும் துலசி விவாகம், அதாவது துளசியும் Vishnu வும் கல்யாணம் செய்து கொள்ளும் நாள். பொருள் மீனிங், இது அன்பும் பக்தியும் இணையும் தினம். துளசி செடியை திருமணமாடுவது வீட்டில் வளமும் ஆசீர்வாதமும் தரும் என்று நம்பப்படுகிறது.